இது என் மண் தமிழ் மண் எங்களுக்கு பெரியார் மண் இல்ல பெரியாரே ஒரு மண் தான் பெரியவங்களுக்குள்ள சண்டை அவரை இழுக்காது இது இங்க வாங்க இங்க வாங்க மெயின் ரெவடியோட மோதிக்கிட்டு இருக்கும் போது அவரை போய் இருக்கிறது வேற ரொம்ப உற்சாக இருக்கு திரும்ப திரும்ப சொல்றேன் பெரியார் மண் பெரியார் மண் என்று விவசாயிகள் இது சேரசோழ பாண்டியன் மண் இது கூலித்தேவன் மண் பாண்டியர் மண் இது வேலுநாச்சியார் மண் தீரன் சின்ன ஆலகமுத்துக்கோன் சுந்தரலிங்க புரியுதா பெரும்பு பெரும்புது முத்தரையன் மண் இது கொடி காத்த குமரன் மண் செக்கெழுத்த செம்மல்லின் பாட்டன் வாகூச்சி மண் இது முத்துராமலிங்க தேவர் என்கிற தெய்வ திருமகன் பெருந்தலைவர் காமராஜர் எங்கள் தாத்தா கக்கனுடைய மண் எங்க பெரியார் மண் பெரியார் எங்களுக்கு பெரியார் மண் இல்ல பெரியாரே ஒரு தான் வீட்டுக்கு போறேன் இங்க பாருங்க நீங்க எல்லாம் சொல்றீங்க சட்டம் கொழுங்கு நல்லா சிலம் சொல்றீங்க வள கொள்ளைய தடுக்க ஒற்றை மகன் ஜவஹர் போராடி இருக்கார் முதல்ல எஸ்பி கிட்ட யாரு எஸ்பியா இருந்து ஆளு யாருமே தெரியும் பல முறை புகார் அளிச்சிருக்காரு எடுத்த நடவடிக்கை என்ன நடவடிக்கை என்ன கிடையாது ஒருத்தன் ஏத்தி கொன்னுட்டு மறுபடியும் செத்து இருக்காரா இல்லையான்னு உறுதி செய்வதற்கு மறுமுறைய ஏத்தன மனநிலை எவ்வளவு கொடூர மனநிலை ஒரு கொள்ளையனுக்கு ஒரு கொலகாரனுக்கு எவ்வளவு துணிவு அப்படிங்க இந்த சட்டம் பாதுகாக்கு இந்த சட்டம் கொடுக்கிற திம் கேட்டா நான் நல்லா பண்ணி வேற இடத்துல பணிமாற்றம் செஞ்சு பதவி உயர்வு கொடுப்பீங்க பெரியார எதிர்க்கிறாங்கன்னு என்னை எதிர்க்கிறாங்கன்றது ஒரு கேள்வி ஏடிஎம் எடுத்து எந்த இடத்துல மாறுபடும் பொடியில அண்ணா இருக்காரு இங்க இல்ல அவ்வளவுதான் ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடு யார் ஆட்சியில் நடந்தது ஐயா எடப்பாடி எதிர்கட்சியா இருந்தா ஐயா ஸ்டாலின் கொடுத்த வாக்குறுதி என்ன ரெண்டே மாசத்தில் இருக்கிற ஆட்சிக்கு வந்து இதற்கான நீதியை நிலைநாட்டும் இருக்கா இல்லையா இருக்கு கொடநாட்டில் கொலை யார் ஆட்சியில் நிழந்தது செத்தாஞ்சு பேரு பொண்ணவே கொண்டுதான் ஒருத்தார கொண்டு இருக்க பொண்ணவே யாரு கொள்ளதுக்கான காரணம் நோக்கம் என்ன கண்டுபிடிக்கிற ஐயா ஸ்டாலின் எதிர்கட்சியா இருக்க முடியல ரெண்டே மாதத்துல விசாரிச்சு கண்டுபிடிச்சு நீதியை நிலைநாட்டு எங்க நீசி பொள்ளாச்சியில கூட்டு பாலியல் வன்முறை நிகழ்ந்தது இன்னும் காணொலி இருக்கு இப்ப வேணா நீ மரத்து அழைச்சிருக்கலாம் நாங்க வந்தா நீ இதே நிலைநாட்டுவோம் வந்து நாலு வருஷம் அனுப்பணும் ஏன் நிலைநாட்டல கொள்ளையில கொலையில திருட்டுல ஈர்த்துல ஊருத்துல ரெண்டும் கூட்டு ஒரே கட்சி ஒரே கட்சி தான் நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க பெரியாரின் பார்ப்பன எதிர்ப்பை ஏற்கிறதாக இருந்தால் பார்ப்பனிய தலைமையை ஏனி வச்சீர்கள் அந்த அம்மாவின் அமைச்சரவையில் ஏன் இருந்தீர்கள் பதில் இருக்கா பெரியாரின் சார் கடவுள் மறுப்பணி ஏற்கிறீர்களா ஏற்கிறீர்களா பெரியாரின் தாலி அறுப்பை ஏற்கிறீர்களா உங்கள் மனைவிக்கு தாலி அறுக்கிறீங்களா பெரியாரின் கற்பை அகற்ற அதுதான் பெண்ணிய சுதந்திரம் ஏற்கிறீர்களா ஏற்கிறீர்களா பதில் இருக்கா கணவன் இருக்கும் போது கணவனோட வாழ்ந்து கொண்டிருக்கும் போது வேற ஒரு ஆன்மகனோட விருப்பம் ஏற்பட்டார் அவனோடு போய் உறவு வைத்துக் கொண்டான் அதை குற்றம் என்று கருத கூடாதுன்ற கோட்பாட்டை கிங்கிட தம்பி வாயத்தான் பிறந்துட்டேன் பேச ஒவ்வொன்னா பேசுவேன் நீங்க பதில் சொல்லிட்டே வாங்க ஒற்றி போறாரு வெற்றி போறார்க்கும் பன்னெடுங்காலம் திராவிட திருட்டு பயல்கள் எங்க முன்னோர்கள் வரும்போதெல்லாம் இத ஆரோ சொத்து பிஜி கோட்பாடு பெரியார் வரைக்கும் என்னங்க வள்ளுவனையின் மூதாளைய ஆரியாடி மீன் கம்பன் ஒரு ஆரியாடி தொல்காப்பு ஒரு ஆரிய கூலி நீ யாரு என்னையை சொல்றது லவிய புள்ள என்ன சொல்றதுல விய அப்படில்ல இங்க பாருங்க இங்க பாருங்க என்னை நல்லா கேணிங்க தமிழர் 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 என்று பேசுவது தமிழர் எழுச்சி தமிழர் ஒற்றுமை என்று பேசுவது இன எழுச்சிக்கு எதிரானது இன எழுச்சி தமிழர் எழுச்சி என்று பேசுவது இன எழுச்சிக்கு எதிரானது என்றால் எந்த இன எழுச்சி இந்த கேள்வி மித்திரு வேதத்திற்கு எதிரானது ஆரிய ஆரியத்திற்கு அனுசரணையானது மித்திருதம் என்பது என்ன

அவர் வந்து மொழியால் ஜாதியால் வந்து இவர் இந்த ஜாதியை போய் சொல்லி பிரித்து பார்க்குறாரு சீமானின் ஒரு குற்றச்சாட்டு இருக்கு அப்படின்னா தமிழ் மொழிக்கு சீர்திருத்தத்துக்கு முன்னேற்றத்திற்கு நிறைய வெளிநாட்டுகள் பெண்ணி குவிக்கிற ஆரம்பிச்சு நிறைய முதல் கொண்டு உதவி பண்ணிட்டாங்க அவங்களாம் வந்து மொழியால வந்து இனத்தால் வேறாலும்னா ஜாதியால் பிரித்து பார்க்கணும் ஐயா நீங்கள் எல்லாம் அமைதியாக நீங்கள் கேட்கல கேட்க கொஞ்சம் ஜோசப் பெஸ்கி வீரமாமணிவன் ஜியு போப்பு இவங்கெல்லாம் வந்து தமிழ் முட்டாள்களின் பாசை தமிழ் காட்டும் ரண்டி மொழி தமிழ் சனியன் தமிழ் தமிழர்னு பேசுறவன் தாய் பால் பாத்தியம் இவன் பித்தலாட்டக்காரன் இவன் கருங்காலி தமிழில் என்ன சனி மயிருக்கு இதை படித்தா நீ பிச்சை கூட மூவாயிரம் ஆண்டுகளாக இருக்க உன் தமிழ் தாய் உன்னைய படிக்க வச்சாலா இப்படி ஜோசப் பெஸ்கியும் பேசலை ஜி போப்பும் பேசலை நான் சொல்றது விளங்குதா விளங்குதா நீங்கள் தான் என்ன பண்ணுறீங்க கேவலம் பேசிக்கிட்டு பண்றேன் எதை சீர்திருத்தி சமூகத்தை சீரழித்தவர் பெரியார் நான் சொல்லவா பெரியார் வாங்க என்னோட வாதிடுங்க வாதிடுங்க உன் கணவன் நீ இருக்கும்போது இன்னொரு பெண்ணை வைத்திருந்தான் என்றால் நீ உன் கணவனை மாறியே இன்னும் ரெண்டு ஆன்மகனை சேர்த்து வச்சுக்க எவ்வளவு பெரிய சீர்திருத்தம் பிடிக்காத ஆன்மகனோடு வாழ நேர்ந்துட்டார் மன உனக்கு பிடித்த பிடித்தன்மகனோடு இணைந்து வாள் இது சீர்திருத்தம் இது ஏற்கக்கூடிய சீர்திருத்தம் கணவன் இருக்கும் போதே வேறொரு ஆன்மகனுடைய விருப்பம் ஏற்பட்டால் அவனோடு அந்த பெண் உற வைத்துக் கொள்வதை குற்றம் என்று கருதக்கூடாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒண்ணுல சேலத்துல போட்ட மாநாட்டுல மூணாவது திரு திருமணமா போட்டிருக்க யாரு உங்கள் தந்தை பெரிய நான் கேக்குது தமிழ் இல்ல

எல்லார் எழுத்தும் புத்தகமும் அரசு அன்பு ஏன் பெரியார் எழுத்துக்கள் பொதுவுடமையாகல அது அறிவுசார் சொத்து எங்களுக்கே வேணும்னு வீட்டுக்குள்ள பூட்டி வச்சிருக்கிறது யாரு இப்ப தேண்டும் போது ஒவ்வொன்றா வருது மொத்தத்தை வெளியிட்டீங்கன்னா அதை என்னும் இளைய என் தம்பி தங்கிகள் படிச்சுட்டு அவரை உண்மையிலே பெரியார் என்று ஏற்றார் நாங்கள் தலைவணங்கி ஏற்றுக்கிட்டு போயிடோம்